எல்லாரும் மறந்துட்டாங்க அப்படி ஒரு விஷயம் நடந்தது. இத்தனை வருஷம் கழிச்சு சுசித்ரா எதுக்கு இந்த விஷயத்த இப்ப பேசணும், இவ பழி வாங்குறா, அதனால தான் பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அந்த அம்மா பேசவே இல்லை, பேசாம இருக்கப்பையும் பைத்தியம்னாங்க. இப்ப பேச ஆரம்பிச்சிச்சு, பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் பைத்தியம்ட்டாங்க. ஒரு பேச்சு கேட்கிற அந்த அம்மாவுக்கு பழி வாங்குற உரிமை இல்லையா? இல்லப்பா. எப்ப பழி வாங்கினா என்னடா, பாதிக்கப்பட்டவன் எப்ப பழி வாங்கினா என்ன, பண்ணவே மறந்துடலாம், பாதிக்கப்பட்டவன் மறப்பானா? அதையும் அந்த அம்மாவை அப்படியே விட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம் அதிகபட்சம் மூணு மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் அந்த அம்மாவை அப்படியே விட்டுருக்கணும், போக விட்டுருக்கணும். விரட்டி விரட்டி அந்த அம்மா எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடிச்சாங்க இல்லையா? அது அவங்க பண்ண முதல் தப்பு. அதுக்கு தான் பதிலுக்கு இந்த பழைய படத்துல எல்லாம் பாம்பு வரும்ல பழி வாங்குறதுக்காக தேடி தேடி, இப்ப கிட்டத்தட்ட அதுவும் ஒரு பாம்பு மாதிரி தான் ஏறி நின்றுகிட்டு இருக்கு. எவன் அவனை கொத்த போதுன்னு தெரியல, ஆல்மோஸ்ட் கொத்திருச்சுன்னு வைங்கள. ஆனா இன்னொரு சில விஷயம் சொல்றாங்க, சுசித்ரா சொல்றது உண்மையே கிடையாது, அது முழுக்க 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 பொய். அந்த அம்மா பேசுறத பார்த்தா பொய் பேசுற மாதிரியா இருக்கு. இல்ல ஜென்ரலா, அதாவது பொய் பேசலாம், அது பேசுறப்பே ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலான்னு வைங்களேன். அது ஓரளவு முழுசா கண்டுபிடிக்க முடியலனாலும் ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சு போடலாம். ஆனா அவங்க பேசுறது பொய் அப்படின்னு இது வரைக்கும் எவனும் எங்கேயும் வாயை திறக்கலையே. எவனாச்சும் ஒருத்தன் ஒருத்தன் இந்த மாதிரி இந்த அம்மா பேசுறது தப்பு, நாங்க அந்த மாதிரி ஆளே கிடையாது, ஒருவேளை பதில் சொல்லாம விட்டா நம்மளாம் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நம்பிடுவாங்களா என்ன? அந்த அம்மா பதில் சொல்லாம போனதுனாலதான் அந்த அம்மா மேல பூராவே எவ்வளவு தூரம் அள்ளி கொட்ட முடியுமோ அவ்வளவு தூரம் அள்ளி கொட்டிட்டோம். இப்ப அவங்க அதே ஃபார்முலாவை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அம்மா ஏறி விழுந்து அடிக்க அடி வாங்கினா நீங்களாம் ரொம்ப நல்லவங்களா? ஆனா இப்பயுமே எதை பத்தி யாரும் எங்கேயும் வாழ்த்து நல்லா கேட்டாங்க. இது வந்து ஒருத்தரோட பர்சனல், அதுல நம்ம உள்ளுக்குள்ள போறோம், அவன் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்கு இல்லையா? அதனால யாரும் இப்படித்தான் இருக்கணும், அவனை கேரக்டர் அசாசினேஷன் பண்றதுக்கு நம்ம ஆள் கிடையாது. ஆனா அவங்க அத்தனை பேரையும் கேரக்டர் அசாசினேஷன் பண்றதுக்கு முழு ரைட்ஸ் சுச்சிக்கு உண்டு. ஆனா அதை பொய் பேசி பண்ணக்கூடாது. அந்த அம்மா பேசுறத பார்த்தா பொய் பேசுற மாதிரியும் தெரியல. ஏன்னா ஒரு விஷயத்துல வந்து ஒருத்தனை ஆப்போசிட்ல நிக்க வச்சு, அதாவது நம்ம டி இருக்கார் இல்லையா, டி ஆப்போசிட்ல நிக்க வச்சு கையை காலை உடப்பேங்குது. இன்னொரு பக்கம் அவரை மாதிரி ஒரு நல்ல அப்பா, அதாவது இருக்கிறதுல பெட்டர், அம்மாவா அப்பாவான்னு வர்றப்ப அப்பாவா அவர் பெட்டரா இருக்காரு அப்படின்னு அந்த பக்கமும் ஒரு இங்கிட்டும் ஒரு குத்து அங்கிட்டும் ஒரு குத்து. பயில்வான் ரங்கநாதன் பயில்ஸ் வந்தே சாவணும், அதாவது படாத பாடுபட்டு ரணப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எவ்வளவு இருக்கு அத்தனையும் வந்து பட்டு அவன் சாவணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு மெசேஜும் பண்ணியிருந்திருக்காங்க. பயில்வான் ரங்கநாதனுக்கு மெசேஜ், விடுங்க சார், உங்க பொண்ணோட வாழ்க்கையை வாழ விடுங்க. இந்த அம்மாவை போயிட்டு எப்படி இவங்க பைத்தியக்காரின்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சாங்கன்னு தான் தெரியல. அது தெளிவாக இருக்கு. அதாவது எமோஷ்னலாக சில விஷயங்கள் பர்ஸ்ட் ஆகுறது ரொம்ப ஈஸி சார். அப்புறம் இந்த காசிப் காசிப்புன்றாங்க. ஏன் மக்கள் எல்லாம் சுச்சி மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறாங்க? இது வந்து காசிப் காசிப் கிடையவே கிடையாது. இது காசிப்பே கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு விஷயம், அதாவது ஒரு இன்னோசண்ட்டை அக்யூஸ்டா மாறி விக்டிமை அக்யூஸ்டா ட்ரீட் பண்ணியிருக்காங்க, போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. நான் அக்யூஸ்டு கிடையாது, இன்னோசென்ட்னு ஒரு ஆள் வந்து பேச நம்ம அப்படித்தான் பார்க்குறோம். அதாவது ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் மூவி, ஒரு சஸ்பென்ஸ் மூவி, அதைத்தான் இப்போ சுசித்ரா போட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் சுசித்ரா சொல்றது உண்மை அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்லை நினைச்சா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்.